ஒரு ஈ இருந்துச்சான் அந்த ஈனுடைய மம்மி அந்த ஈ கிட்ட சொல்லிச்சான் நீ எங்க வேணாலும் போ இந்த பழப்பழன்னு ஒரு காகிதம் இருக்கும் அந்த காகிதத்துல மேல மட்டும் உட்காராத உங்க அப்பா இருக்காருல அவர் அதுலதான் செத்து போனாரு நீ அங்க மட்டும் உட்காராத இது இப்படியே பயந்துகிட்டே இருந்துருச்சு அந்த பழப்பளப்பு காகித பக்கத்துல போவே இல்லை கொஞ்ச நாள் போக அம்மா போயிட்டு சேர்ந்துட்டாங்க இதனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல அவங்க எல்லாருமே அந்த பளப்பளப்பு காகிதத்துல போய் உட்காரதும் வர்றதுமா பயங்கர சாகசம் பண்றாங்க இந்த ஈ பாக்குது அவங்களுக்குலாம் அம்மா இல்லையா அவங்க அம்மா எல்லாம் அவங்க மட்டும் விளையாடுறாங்க நான் மட்டும் அங்க போக கூடாது அம்மா சொல்லிருச்சே அது அந்த அந்த பசங்களை பார்த்து பார்த்து மனசு இதாகி ஒரு வாட்டி என்ன பண்ணுச்சு தானும் போய் பார்த்துருவோன்ட்டு ஓடி போய் அந்த பளப்பளப்பு காகிதத்துக்கு மேல அப்படி போகாம கிட்ட போயிட்டு அப்படி பறந்து வந்துருச்சு காகிதம் ஒன்றும் பண்ணல ஒன்றுமே பண்ணலையே ஏன் இந்த அம்மா என்னை பயமுறுத்துச்சு மறுபடியும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே போய் ஜாலியாக இருக்கிறாங்க இது மறுபடியும் என்ன பண்ணுச்சு நேராக போய் சும்மா ஒரு காலை மட்டும் அப்படி தொட்டுட்டு வந்துச்சு ஒன்றும் நடக்கல பாரு அது வந்து நம்ம போயிட்டு வரோம் அது ஒன்றும் செய்யலை எங்கள் அம்மா இதை வேணான்னு சொல்லிச்சேன்னு மறுபடியும் போய் கொஞ்சம் நேரம் பறந்து பறந்து திரிஞ்சு அது மேலே உட்காந்துச்சு பாருங்க அவ்வளவு பிரமாதமாக இருக்குது ஏன்னா தன் முகம் தானே தெரிகிறது பளபளப்பாக இருக்கிறது வழுக்குது அப்படி ஓடி கீடி மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பறந்து வந்து ரெண்டு மூணு வாட்டி பறந்து பறந்து வந்து ஜாலியாக விளையாடிருச்சு நாலாவது தடவை பறந்து போச்சு அது போய் ஜாலியா விளையாடுறேன்னு சொல்லிட்டு அதில் உட்காந்துச்சு அந்த சுகத்துல படுத்து தூங்கிடுச்சு முழிக்குது முழிச்சா தன்னுடைய ஒரு ரெக்கை இருக்குல்ல அதை அந்த காகிதத்தில் ஒட்டிக்குச்சு அதனால் பறக்க முடியல பறக்க இழுக்குது இழுக்குது கண்டிப்பா அது பறக்கணும்னா அந்த ரெக்கைய அது இழந்தாகணும் நான் எங்கள் கதையை நிறுத்துறேன் அது ரெக்கையை இழந்துச்சா வாழ்க்கையை இழந்துச்சாலாம் நான் கதை சொல்ல விரும்பல அந்த ஈ என்ன பண்ணுச்சு எது நமக்கு பாவம் எது என நமக்கு விளக்கப்பட்டிருக்கிறதோ அதன் மீது மோகம் கொண்டு ஒண்ணும் கிடையாதுன்னு கிட்ட போயிட்டு போயிட்டு வரோம் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி போயிட்டு வரும்போது ஒன்றும் இல்லை ஜாலியாக தான் இருக்குது ஆனால் போய் கடைசியாக சிக்கிக்கொள்கிறோம் அப்படிப்பட்ட மாய வலைதான் இந்த பளபளப்பு காகிதம் அந்த காகிதம் இருக்குல்ல குடியாக இருக்கலாம் போதையாக இருக்கலாம் சிகரெட்டாக இருக்கலாம் தகாத உறவாக இருக்கலாம் இது எல்லாம் வலைகள் முதலில் போனால் சுகமாகத்தான் இருக்கும் ஒன்னும் பெரிய ஆபத்தா தெரியாது ஆனால் ஒரு விபத்தோ ஒரு ஆபத்தோ ஏற்படுத்தாமல் அந்த பழக்கங்களில் இருந்து நீங்கள் வெளியில் வரவே முடியாது என்பதுதான் வாழ்க்கையின் நிதர்சனமான சத்தியம்